அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, அரஃபா நாளின் நோன்பு இருக்கிறதே, அந்த நோன்புக்குரிய சிறப்பு அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள், இரு வருட பாவங்களுக்கு பரிகாரமாகும். கடந்து சென்ற ஒரு வருடம், முன்னோக்கி வரக்கூடிய ஒரு வருடம், இவ்வாறு இரு வருட பாவங்களின் பாவங்களுக்கு சிறு பாவங்களுக்கு பரிகாரம் என அல்லாஹுடைய தூதர் அந்த நோன்பை குறிப்பிட்டார்கள். எனவே அரஃபாவுடைய நாளின் நோன்பை நோற்று அந்த சிறப்பை நானும் நானும் நீங்களும் அடைந்து கொள்ள வேண்டும். அந்த நாளில் நரகத்துக்குரியவர்கள் அதிகம் விடுதலை செய்யப்படும் நாளாகும். அந்த நாளில் ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய ஹாஜிகளை தவிர்த்து ஊரில் உள்ள அனைவரும் அந்த நாளில் உபரியான நோன்பை நோற்று அரஃபா நோன்பின் மூலம் என்ன சிறப்புகள் இருக்கின்றன என்பதை அல்லாஹுடைய தூதர் வாக்களித்தார்களோ அந்த சிறப்புகளை நானும் நீங்களும் அடைந்து கொள்வோமாக.